ஆதவ் அர்ஜுனா யார் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன், அப்புறம் இன்னும் பலருக்கும் தெரிஞ்சது வந்து லாட்டரி அதிபர் மார்ட்டினுடைய மருமகன், அவ்வளவுதான் தெரியும். 2024 பிப்ரவரி 15ஆம் தேதியே கட்சியில் ஆதவ் அர்ஜுனா இணைகிறாரு. அதுவும் வந்து துணை பொதுச் செயலாளர் பதவி வந்து கொடுக்கப்படுது. இவர் திடீர்னு அரசியலுக்கு வந்தாரா, திடீர்னு விசிகாக்குள்ள நுழைஞ்சார் அப்படின்னா, இவருக்கு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகள் இவருக்கு ஒரு அரசியல் பயணமும் இருக்கு அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். கட்சியை நோக்கி இன்னைக்கு வந்து விமர்சனத்தை வச்சுட்டு இருக்காரோ அதே திமுகவுக்கு தான் 2011 தேர்தலில் அவர் வந்து வேலை செய்திருக்கிறார். 2011 இருக்கட்டும், 2016 இருக்கட்டும், 2019 இருக்கட்டும், 2021 இருக்கட்டும், இந்த தேர்தல்கள் எல்லாமே வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து திமுகவுக்கு வேலை செய்திருக்கிறார். இன்னைக்கு வந்து அவரை வந்து 6 மாத காலம் இடைநீக்கம் செய்திருக்காங்க விசிகாவில். அந்த 6 மாதத்துக்கு பிறகு அவர் கட்சிக்கு திரும்பி அதே போல் கட்சி பணியாற்றுவாரா, இல்லை இப்போ சமீபத்தில் இருந்த மாதிரி தலைமைக்கும் தனக்குமான முரணான கருத்துக்களையே வெளிப்படுத்தி கூட்டணிக்கும் கட்சிக்கும் சங்கடத்தை ஏற்படுத்துவாரா அப்படிங்கிற இதெல்லாம் வந்து ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாக தான் இருக்குது. தேர்தலில் ஒரு அனலிட்டிக்ஸாக மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு பங்கேற்பாளராகவும் இருந்து அந்த தேர்தல் வெற்றியை சுவைக்கலாம் அப்படின்றத வந்து மாட்டினுடைய மருமகனான ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கணக்கு போட்டிருக்கலாம் அப்படிங்கிறது தான் பல்வேறு அரசியல் விமர்சகர்களுடைய கருத்துக்களாக இருக்குது. RR Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இளையராஜா. இன்னைக்கு நாம எந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொஞ்ச காலமாக, அதாவது ஒரு வாரமானு சொல்லலாம், கடந்த 6ஆம் தேதியில் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவிலிருந்தே ஆரம்பிச்சிருக்கக்கூடிய ஒரு விவாதம், ஒரு பரபரப்பான ஒரு பேசு பொருளாக போயிட்டு இருக்கிறது. ஆதவ் அர்ஜுனா அப்படின்ற ஒரு பெயரை வந்து கேள்விப்பட்டுட்டே இருந்திருப்பீங்க. இதில் பல பேருக்கு ஆதவ் அர்ஜுனா யார் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். இன்னும் நிறைய பேருக்கு புதுசாக நம்ம அமைச்சர் சேகர்பாபு கேட்குற மாதிரி யாருப்பா இந்த ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு கேட்குறவங்களும் உண்மையிலேயே இங்கே இருக்க தான் செய்வாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து ஆதவ் அர்ஜுனானா யார், அவருடைய பின்புலம் என்ன அப்படிங்கிறத இப்போ வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த ஆதவ் அர்ஜுனா யார் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிறது தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு கூடைப்பந்து விளையாட்டு வீரர், ஒரு பாஸ்கெட் பால் பிளேயராக, ஒரு நல்ல ஒரு சிறப்பான பிளேயராக அறியப்பட்ட ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் தான் ஃபஸ்ட்டு இவர். இவரை பற்றி அன்றைக்கி ஸ்டேஜில் பேசும்போதே வந்து ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருப்பார். வேலூர் பக்கத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் தான் பிறந்ததாகவும், ஒரு வறுமையில் தன்னுடைய தாய் வந்து தற்கொலையை செய்துக்கிட்டதாகவும், அந்த தற்கொலையை பார்த்து வளர்ந்ததுனாலேயே தன்னுடைய இளம் வயது எல்லாமே தனிமையில் இருந்து தான் சொல்லியிருப்பார். ஸோ அவருடைய சொந்த ஊர் வேலூர் அப்படிங்கிறத அவருடைய பேச்சின் வாயிலாக புரிஞ்சுக்கலாம். ஆனால் அவருடைய இன்னொரு சாரார் பேசும்போது சொல்லுவாங்க, அவருடைய சொந்த பூர்வீக ஊர் வந்து திருச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, அவங்க அம்மா பிறந்த ஊர் வந்து திருச்சி தான், அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுத்த ஊர் தான் வந்து வேலூர் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து அவர் அந்த பேச்சில் சொல்லும் போதே சொல்லியிருப்பார், எங்கள் அம்மா வந்து அந்த காலத்தில் ஒரு காதல் திருமணம் செய்ய ஆசைப்பட்டாங்க. ஆனால் அப்போ அவங்க பாட்டி, அதாவது அவங்க அம்மாவுடைய அம்மா வந்து அதற்கு ஒத்துக்கலை அப்படி சொல்லி ஒரு ஃபோர்ஸ்டு மேரேஜாக தான் அந்த மேரேஜ் நடந்து அவர் வேலூரில் பிறந்ததாக சொல்லியிருந்தார். ஸோ அந்த இளம் வயதில் வறுமையின் காரணமாக அவங்க அம்மா வந்து இறந்ததாக சொல்லியிருப்பார். விவசாயிகளுக்கே இருக்கக்கூடிய பிரச்சனை இந்தியாவில் நிறைய வந்து விவசாயிகள் தற்கொலையை பார்த்துருக்கோம். அதில் ஒரு தற்கொலையாக தான் தன்னுடைய அம்மாவுடைய தற்கொலையை பதிவு பண்ணுறார். அப்படி அவங்க அம்மா இறக்கும்போது இவருக்கு வயது ஒரு 5 வயசு 6 வயசு அப்படி தான் சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு அவர் வந்து தன்னுடைய தாய் மாமா ராமமூர்த்தி அப்படின்னு ஒருத்தர் வந்து திருச்சியில் இருக்கார். அங்கே அவருடைய அரவணைப்பில், ராமமூர்த்தி தன்னுடைய தாய் மாமா அரவணைப்பில் தான் திருச்சியில் ஒரு 12 வயது வரைக்கும் அவர் வந்து படிக்கிறார். இப்படி அரசு பள்ளியில் தான் அவருடைய இளமை காலம் வறுமையில் தான் ஆரம்பிக்குது. அவருக்கு சிறு வயதிலிருந்தே விளையாட்டில் ஒரு ஈடுபாடும் ஆர்வமும் இருக்குது. அதனால் நல்லா விளையாடுறாரு. அப்படி விளையாடுறதுனாலே அவருக்கு வந்து அந்த விளையாட்டுத்துறையில் ஈடுபாடும் அதன் மூலமாக அவருக்கு படிப்பும் வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படி தான் அவர் வந்து அரசு பள்ளியில் படித்தவர். அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து விவேகானந்தாவில் படிச்சிருக்காரு. அதற்கு பிறகு வந்து தமிழக விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய தமிழக விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தினுடைய ஹாஸ்டல் இருக்கு இல்லையா, அந்த விடுதியில் தங்கி வந்து தன்னுடைய மேற்படிப்பெல்லாம் படிக்கிறாரு. குறிப்பாக வந்து மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜில் அவருக்கு வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் எடுத்து படிக்கிறாரு. அவருக்கு அரசியல்லையும் சிறு வயதிலிருந்து அவர் அந்த பேச்சை கேட்டதிலிருந்து தெரிஞ்சிருக்கும், அவருக்கு 15 வயதிலிருந்தே ஒரு அரசியல் ஆர்வம் இருக்கிறதும் வந்து சொல்லியிருந்தார். ஸோ அவருக்கு வந்து விளையாட்டுலேயும் ஆர்வம் இருக்குது, அதே சமயம் வந்து அரசியல்லையும் அவருக்கு ஒரு ஆர்வம் இருக்கிறதுனால அவர் தன்னுடைய படிப்பை வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸை வந்து தேர்ந்தெடுத்து வந்து படிக்கிறாரு. அப்போது மெட்ராஸ் கிறிஸ்துவ கல்லூரியில் அவர் அன்றைக்கு மேடையிலே வந்து அவர் வந்து பகிர்ந்திருப்பார் தன்னுடைய பேராசிரியர் பற்றியெல்லாம். ஸோ அப்படி அவர் வந்து விளையாட்டையும் அரசியலையும் வந்து கற்க தொடங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆதவ் அர்ஜுனாவை கடந்த ஆண்டு விசிகாவில் அவர் திடீர்னு இணையும் போது உடனடியாக அவருக்கு வந்து கட்சியில் வந்து துணை பொதுச் செயலாளர் பதவி வந்து கொடுக்குறாரு அந்த கட்சியினுடைய நிறுவனர் தலைவரான தொல் திருமாவளவன் அவர்கள். அது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு அந்த காலத்தில். உடனே வந்த உடனே ஒருத்தருக்கு வந்து இவ்வளோ பெரிய பதவியா, அப்புறம் ஆதவ் அர்ஜுனுடைய பின்புலத்தையெல்லாம் பார்த்து இது வேற மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரியான சர்ச்சைகள்லாம் ஏற்பட்டுச்சுது. 2024 வந்து ஆதவ் அர்ஜுனா யார் அப்படிங்கிறத வந்து அந்த குறிப்பாக 2024 ஜனவரி 26ஆம் தேதி ஜனநாயகம் வெல்லும் அப்படின்னு ஒரு மாநாட்டை வந்து திருச்சி சிறுகனூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு பெரிய மாநாட்டை வந்து நடத்துகிறாங்க. அந்த ஜனநாயகம் வெல்லும் மாநாட்டை யாருனாலையும் மறக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய கூட்டத்தை வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து கூட்டி காட்டினதை பார்த்தோம். ஏன்னா கடந்த ஆண்டு வந்து திமுகவிலையும் வந்து சேலத்தில் இளைஞரணி மாநாட்டை வந்து நடத்தினாங்க. அதுவும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாடாக இருந்துச்சு. அதற்கடுத்து விடுதலை சிறுத்தைகள் இப்படி ஒரு மாநாடு நடத்தும் போது அந்த ஒரு கூட்டத்தை யாருமே எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த கூட்டம் வந்து அங்கே திரண்டு இருந்ததை வந்து பார்த்தோம். அதில் விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி தலைவர் திருமாவளவன் பேசும்போது கூட வெற்றி, மகத்தான வெற்றி, மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லி அதை பேசுனது உண்மையிலேயே மிகப்பெரிய வெற்றியை தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அந்த ஜனநாயகம் வெல்லும் மாநாடு அமைந்தது. ஆனால் அந்த மாநாட்டை யார், அந்த மாநாட்டுக்கு பின்னாடி யார் இருந்து நடத்தினா, இப்போ உதாரணத்துக்கு இது நம்ம திமுகவினுடைய இளைஞரணி மாநாட்டை பார்க்கும்போது கூட அந்த கட்சியில் யாருக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா அமைச்சர் KN Nehru அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்துச்சு. அவர் தான் அந்த மாநாட்டை ஆர்கனைஸ் பண்ணுறது எல்லாமே பண்ணியிருந்தான்னு சொல்லி முதல்வர் அவர்களை பாராட்டெல்லாம் தெரிவிச்சார் இல்லையா? அதுபோல் ஒரு மாநாடு நடக்கும்போது ஒரு மாநாட்டை கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒருத்தருக்கு அந்த பொறுப்பை ஒப்படைப்பாங்க, அவங்க சிறப்பாக பண்ணணும் அப்படின்ட்டு. அப்போது அந்த கட்சியில் அவர் அபிஷியலாக இணையவே இல்லை. யார்? ஆதவ் அர்ஜுனா வந்து விசிகாவில் இணையலை. ஆனால் அவர்கிட்ட தான் அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அவர் சிறப்பாக பண்ணி அவ்வளோ பெரிய கூட்டத்தை திரட்டி ஒரு நல்ல மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி அந்த வெற்றியை கொடுத்துருக்கார். ஸோ அந்த கிரெடிட் எல்லாமே வந்து தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ஆதவ் அர்ஜுனாவுக்கு கொடுத்துருந்தாரு. இது ஜனவரி 26ஆம் தேதி இந்த மாநாடு இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு வகையில் ஒரு மாநாட்டை நடத்தி முடித்தாங்க. இதற்கடுத்து அடுத்த மாதமே, அதாவது 2024 பிப்ரவரி 15ஆம் தேதியே கட்சியில் ஆதவ் அர்ஜுனா இணைகிறாரு. துணை பொதுச் செயலாளர் பதவி வந்து கொடுக்கப்படுது. குறிப்பாக வந்து ஆதவ் அர்ஜுனா ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன், அப்புறம் இன்னும் பலருக்கும் தெரிஞ்சது வந்து லாட்ரி அதிபர் மார்ட்டினுடைய மருமகன், அவ்வளவுதான் தெரியும் இல்லையா? இவர் திடீர்னு வந்து வரும்போதே ஒரு பெரிய பதவியா, அப்போ ஒரு பெரிய ஒரு தொழிலதிபர்னா இவ்வளோ பெரிய பதவியை கொடுத்துருவாங்களா, இவர் விசிகாவே நாளைக்கு விலைக்கு வாங்கிடுவார், இப்படியெல்லாம் விமர்சனங்கள் வருது. ஆனால் இவர் திடீர்னு அரசியலுக்கு வந்தாரா, திடீர்னு விசிகாக்குள்ளே நுழைஞ்சார் அப்படின்னா இவருக்கு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகள் இவருக்கு ஒரு அரசியல் பயணமும் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். அதாவது 2011லேருந்தே இவர் வந்து தேர்தலில் பணியாற்றக்கூடிய வேலையை வந்து செஞ்சுட்டு இருக்காரு. அதுவும் குறிப்பாக உங்களுக்கெல்லாம் இன்னைக்கு சிலருக்கு சர்ப்ரைஸாக கூட இருந்திருக்கும். இன்னைக்கு யாரை மன்னராட்சின்னு சொல்கிறாரோ, யாரை பிறப்பின் அடிப்படையில் வந்து முதல்வராகக்கூடாதுன்னு இன்னைக்கு வந்து எந்த கட்சியை நோக்கி இன்னைக்கு வந்து விமர்சனத்தை வச்சுக்கிட்டு இருக்காரோ அதே திமுகவுக்கு தான் 2011 தேர்தலில் அவர் வந்து வேலை செய்திருக்கிறார். 2011 இருக்கட்டும், 2016 இருக்கட்டும், 2019 இருக்கட்டும், 2021 இருக்கட்டும், இந்த தேர்தல்கள் எல்லாமே வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து திமுகவுக்கு வேலை செய்திருக்கிறார். ஒன் மைண்ட் இந்தியா அப்படின்னு ஒரு நிறுவனத்தை வச்சு ஒரு தேர்தல் வியூக நிறுவனமாக அதை நடத்திட்டு இருந்திருக்கார். அவர் தான் இதெல்லாம் பண்ணியிருக்கார். குறிப்பாக இன்னும் சொல்லப்போனால் பிரசாந்த் கிஷோரை வந்து திமுகவுக்கு வேலை செய்கிறதுக்கு தான் தான் அழைச்சிட்டு வந்ததாகவும் இப்போது சில புகைப்படங்கள் எல்லாம் வெளியிடுறது வந்து பார்க்குறோம். ஸோ இவர் தான் பிரசாந்த் கிஷோரை, பிகேன்னு சொல்லக்கூடிய பிரசாந்த் கிஷோரை இங்கே திமுகவுக்கு வேலை செய்கிறதா அழைச்சிட்டு வந்ததாகவும் இன்னைக்கு அதை வந்து பேசப்படுற ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் அன்னைக்கு அது பெரிய அளவில் திமுக வெற்றிக்கு பிறகு அவரும் சொல்லிக்கிட்டதில்ல, திமுகவில் யாரும் அப்படி ஆதவ் அர்ஜுனா பண்ணதாகவும் அன்னைக்கு சொல்லலை. ஆனால் அவர் வேலை செய்திருக்கிறார் அப்படிங்கிறதும் தெரிஞ்ச விஷயம். அப்படி அவர் ஒன் மைண்ட் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பிரசாந்த் கிஷோர் எப்படி வந்து ஐபேக் வச்சிருக்காரோ அவர் வந்து ஒன் மைண்ட் இந்தியான்னு சொல்லி ஒன்று வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 2021 வரைக்குமே போயிட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் ஒரு அரசியல் ஆர்வம் இருக்கிறதுனால அவர் திமுகவில் தான் இணைவார் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. ஆனால் 2021 தேர்தலுக்கு பிறகு அந்த தேர்தல் வெற்றி, திமுகவுடைய தேர்தல் வெற்றி இவருக்கு ஏதோ அங்கே சில மனக்கசப்புகளை தரவும் அவர் திமுக பக்கம் கொஞ்சம் போகிறதை தவிர்த்திருக்காருன்னு சொல்லலாம். அதற்கு பிறகு தான் அவர் வந்து விசிகாவுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கிறார். அப்போ வந்து வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னொரு ஃபவுண்டேஷன் ஆரம்பித்து அதை இன்னொரு தேர்தல் வியூக செயற்பாட்டு நிறுவனமாக அதையும் நடத்திக்கிட்டு இருக்காரு. அப்போது விசிகாவுக்கு பார்த்தோன்னா அது ஒரு இன்னைக்கு ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது வந்து அன்றைக்கும் வளர்ந்து வரக்கூடிய, அவர் வரும்போதும் வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சி தான். ஆனால் ஒரு ஒரு பொருளாதார சூழ்நிலையில் ஒரு பிஜேபி மாதிரியோ ஒரு டிஎம்கே மாதிரியோ காங்கிரஸ் மாதிரியோ ஒரு பெரிய பொருளாதார பலம் விசிகாவுக்கு கிடையாது. அதனால அவங்களுக்கு வந்து இந்த IT wing, அதாவது IT wing எல்லா கட்சியுமே வச்சுருக்காங்க. அதை தாண்டி நான் சொல்கிறது இந்த தேர்தல் வீக செயற்பாட்டாளர்கள்னு இருக்காங்க இல்லையா, இந்த பிரசாந்த் கிஷோர், சுனில், இவங்களெல்லாம் வச்சு வேலை பார்க்குற அளவுக்கு அந்த கட்சிக்கு எல்லாம் இது கிடையாது. அப்போது இவர் வந்து வரும்போது வாய்ஸ் ஆஃப் காமனை வந்து காமன் மூலமாக தான் விசிகாவுக்கு நிறைய டிஜிட்டலில் வேலைகளை செய்கிற பணிகளை வந்து ஆரம்பிக்கிறார். அப்படி தான் விசிகாவில் கட்சியில் இணைகிறதுக்கு கூடிய ஆன்லைனில் இணைகிறதுக்கான வெப்சைட்டையும் இவர் தான் வந்து டிசைன் பண்ணுறாரு. அதன் மூலமாக தான் இவர் உறுப்பினராகவும் முதல்ல சேர்றாரு. அந்த காலகட்டத்தில் தான் திருச்சியில் சிறுகனூரில் நடந்த சனநாயகம் வெல்லும் அப்படிங்கிற மாநாட்டையும் அவர் நடத்துகிறாரு. அதன் மூலமாக அவர் துணை பொதுச் செயலாளர் அப்படின்ற பொறுப்புக்கும் வந்துடுறாரு. ஸோ இவருக்கு பின்னாடி இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்றதுனால தான் அந்த பொறுப்பை திரும்ப அவர்களும் வந்து வழங்குறாரு. சும்மா ஒரு பணம் இருக்குது, பணம் படைத்த ஒருத்தர் வர்றார் அப்படிங்கிறதுக்கும் அவர் வழங்கிடல. அவருக்கு இப்படி ஒரு பின்னாடி ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் ஒரு ப்ரொஃபஷனலாக இன்னும் சொல்லப்போனால் அவருக்கு இந்த அரசியல் ஈடுபாடு, அவருக்கு இருக்கிற அனுபவம் அதெல்லாம் வந்து வழங்குனுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதற்கு பின்னாடி ஏன் திமுகவில் அவருக்கு மனக்கசப்பு ஏற்பட்டுச்சு, ஏன் திமுக விட்டு விசிகாவுக்கு, ஏன் நிறைய கட்சிகள் இருக்கும்போது விசிகா தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கும்போது அவர் வந்து பேசிக்காக அவர் சொல்கிறது, நான் மதவாதத்துக்கு எதிராக தான் எப்பவுமே இருப்பேன். அவர் இதற்கு முன்னாடி திமுகவுக்கு வேலை செய்ததை கூட அவர் வெளியில் சொல்லும்போது ஒரு சனநாயகபூர்வமாக, இன்னும் சொல்லப்போனால் மதவாதத்திற்கு எதிராக, அதாவது அவர் இன்னும் நேரடியாக சொல்லப்போனால் பாஜகவுக்கு எதிராக வேலை செய்யணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் திமுகவுக்கு தானே வேலை செய்ய முடியும், அதற்கடுத்து திமுக இல்லைன்னா விசிகாவில் இருக்கிறது தான் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி அப்படி ஒரு கொள்கை அளவில் அவர் திருமா கூட ஒத்து போய் விசிகாவில் இணைஞ்சதாக தான் சொல்கிறாரு. ஆனால் விசிகாவில் இணைஞ்சதுலேருந்து அவர் என்ன கணக்கு சொன்னாங்க அப்படின்னா, அவர் திமுக கூட்டணியிலிருந்து நடக்கும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பொது தொகுதி விசிகாவுக்கு ஒன்று கேட்பாங்க, அந்த பொது தொகுதி கிடைச்சா அதில் ஆதவ் அர்ஜுனா தான் நிற்பார் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டுட்டு இருந்துச்சு. அப்படி 3 தொகுதிகளை விசிகாவும் இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க.
ஆனால் கள்ளக்குறிச்சி தொகுதி தான் கேட்டிருந்தாங்க. ஆனால் வழக்கம் போல் போன நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை தொகுதிகள் கொடுத்தாங்களோ அதே 2 தொகுதிகளை தான் இந்த முறையும் வந்து விசிகாவுக்கு திமுக ஒதுக்குனாங்க. அதில் பொது தொகுதி கிடைக்கல அப்படின்றது ஏமாற்றம் தான். ஆனாலும் இது வந்து ஆதவ் அர்ஜுனாவுக்கு இதுதான் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தையும் மனக்கசப்பையும் திமுக மேலே இன்னும் அதிக அளவில் ஏற்படுத்தியிருக்கு. தனக்கு அந்த சீட்டை விசிக வழங்கிரும் அப்படின்னு தான் விசிகாவுக்கு மூன்றாவதாக ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு பொது தொகுதியை கொடுக்கல அப்படின்ற எண்ணத்துல இருந்து தான் அவர் அந்த தேர்தலுக்கு பிறகு 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தான் திமுக மீது விமர்சனங்களை வெளிப்படையாக பேச ஆரம்பிக்கிறாரு. இது திமுக விசிக கூட்டணிக்கும் திமுகவுக்கு மட்டும் இல்லாமல் திமுக விசிக கூட்டணிக்கும் விசிக தலைமைக்குமே ஒரு நெருக்கடியை தரக்கூடிய ஒரு விஷயத்தை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். இது 2024 இந்த தேர்தலுக்கு பிறகு இது வந்து ஆதவ் அர்ஜுனாவுடைய செயல்பாடுகள்ன்றது இப்படி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த சூழலில் தான் நடிகர் விஜய் அவர்களுடைய மாநாடு விக்கிரவாண்டியில் நடந்ததை பார்த்தோம். அக்டோபர் மாதம் நடந்ததை பார்த்தோம். அந்த மாநாட்டில் விஜய் அவர்கள் வந்து பேசும்போது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லவும் அந்த விஷயத்தை இவர் வந்து வரவேற்கிறார் ஆதவ் அர்ஜுனா அவர்கள். அவர் கூட்டணிக்கு மற்ற கட்சிகளை அழைத்த விதம் எப்படி இருந்ததுன்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி தலைவர் தொல் திருமாவளவனை வந்து அதை எப்படி காட்டமாக விமர்சித்து அதுக்கு வந்து பதில் சொல்லியிருந்தாருன்னு தெரியும். ஆனால் இன்னொரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா விஜய் மீது ஒரு சாஃப்ட் கார்னரோடவே அணுகிறதையும் பார்த்துட்டு இருந்தோம். இந்த சூழலில் திடீர்னு பார்த்தா விஜய்க்கும் சீமானுக்குமான ஒரு முட்டல் மோதல், திடீர்னு பார்த்தா விசிகாவும் வந்து விஜயை வந்து விமர்சனம் பண்ணுறது எதிர்க்கிறது இப்படி இருக்கிற சூழலில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இன்னொரு வேலையை வந்து செய்ய ஆரம்பிக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, இந்த டிசம்பர் 6ஆம் தேதி அம்பேத்கரனுடைய நினைவு நாளில் ஒரு எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர்ன்ற ஒரு நூல் வெளியிட்ட நூலை வந்து வெளியிடுறதை வந்து திருமா அவர்களும் விஜய் அவர்களும் சேர்ந்து வெளியிடுறது மாதிரி ஒரு ஏற்பாடை பண்ணுறாரு. இது ஊடகங்கள் வாயிலாகவும் செய்தித்தாள்கள் வாயிலாகவும் வெளியில் இந்த தகவல் வெளியில் வருது. அப்படி இருக்கும்போது ஒரு மேடையை வந்து திருமாவும் விஜய் அவர்கள் ஷேர் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியான தகவல் வந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல தான் திருமா அவர்கள் வந்து ரொம்ப நாசூக்கா அதை வந்து இப்படி அந்த மேடையை பகிர்ந்துக்கிட்டால் என்ன மாதிரியான சூழல் ஏற்படும் அரசியல் ரீதியாக அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நான் அதில் கலந்துக்கலன்னு தவிர்த்துடுறாரு. அவர் தவிர்த்ததை மீறியும் அதையும் ஒரு அரசியலில் ஒரு பரபரப்பை கிளப்பக்கூடிய ஒரு விஷயமா அன்றைய நிகழ்வும் அன்னைக்கு விஜய் பேசினதாக இருக்கட்டும் ஆதவ் அர்ஜுனா பேசினதுன்னா இன்னைக்கு வரைக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தின ஒரு விஷயமா இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இப்போ மறுபடியும் நம்ம வந்து யார் இந்த ஆதவ் அர்ஜுனான்னு வரும்போது இந்த ஏரியாலாம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். கடந்த ஒரு வருஷமாக ஆதவ் அர்ஜுனா விசிகாவில் பயணிச்சதில் அப்படின்றது தெரிஞ்ச விஷயம்தான். இதுக்கு முன்னாடி திமுகவில் 2011லேருந்து அவர் பயணித்த விஷயம் பலருக்கு தெரிஞ்சிருக்கும், பலருக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த விஷயத்தை சொன்னோம். இவர் எப்படி வந்து கூடை பந்தாட்டத்தில் இருந்தவர் எப்படி திடீர்னு அரசியல் ஈடுபாடு வந்து ஒரு திமுக மாதிரியான ஒரு பெரிய கட்சிக்கு எப்படி வேலை செய்ய போனார் அப்படின்னா, இவர் விளையாட்டுத்துறையில் ஒரு சிறப்பாக விளையாடக்கூடிய ஒருத்தர். அவர் தமிழக அளவில் விளையாண்டுட்டு இருக்காரு, அப்புறம் இந்திய அளவில் விளையாண்டுருக்காரு. குறிப்பாக 2015 இந்திய அளவில் பங்கெடுத்து அதில் வெற்றியும் பெற்றிருக்காரு.
அப்புறம் 2017 தமிழ்நாட்டின் கூடைப்பந்து சங்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்கிறாரு. இப்போ நம்ம எப்படி ஆதவ் அர்ஜுனாவை பேசுகிறோமோ அதே போல் அவர் தமிழ்நாடு கூடைப்பந்து சங்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்கும் போதும் அவரை சுற்றி சர்ச்சைகள்லாம் வருது. அவர் பொறுப்பேற்ற பிறகு 30 ஆண்டுகளாக அந்த சங்கத்தில் வந்து ஊழல் நடைபெற்றிருக்கு, கணக்கு வழக்குகள் இதெல்லாம் வந்து பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அதெல்லாம் கேள்வி எழுப்புறார். கிட்டத்தட்ட ஒரு 7 லட்சம் ரூபாய் கடனில் இருந்து அந்த சங்கத்தை வந்து அதை எப்படி மீட்டெடுக்கிறதுன்னு சொல்லி அந்த நடவடிக்கைகள்லாம் ஈடுபடுறாரு. அவர் தலைவராக இருந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு கூடைப்பந்து அணி வந்து வெற்றியை பெறுது. இந்த காலகட்டத்தில் வந்து லாட்ரி அதிபராக சொல்லக்கூடிய மார்ட்டின் அவருடைய மகள் டெய்ஸிக்கும் இவருக்கும் இடையே காதல் மலருது. இவர் இளம் வயதிலிருந்தே உழைத்து விளையாண்டு இதன் மூலமாக தன்னுடைய வளர்ச்சியை பெற்றவர். சிறு வயதிலிருந்தே தாய் இல்லாமல் வளர்ந்தவர், பெற்றோர் இழந்தவர். அதனால் தனிமையிலே அதிகமாக இருந்ததுனால இப்படி ஒரு காதல் வரும்போதும் லாட்ரி அதிபர் மார்ட்டின் அவரை சந்தித்து தன்னுடைய காதலை வந்து வெளிப்படுத்துகிறாரு. அதை வந்து தன்னுடைய காதல் வந்து தங்களுடைய பெண்ணை வந்து காதலிக்கிறத சொல்லி அதற்கான ஒப்புதலை பெறுறார். இப்படி தான் அவர் டெய்ஸி அவர்களை மணம் முடிக்கிறார். அதன் பிறகு மார்ட்டின் அவர்களும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கார். இவரும் வந்து தன்னுடைய மாமனார் மார்ட்டினுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறார். அது குறிப்பாக சொல்லணும்னா அரைஸ் குரூப்பினுடைய டைரக்டராக இயக்குனராக இவரை வந்து மார்ட்டின் அவர்கள் வந்து நியமிக்கிறார். இப்படி ஒரு பக்கம் மாமனாருடைய தொழிலை கவனிச்சுக்கிறதும் இருக்குது. இவருக்கு அடிப்படையிலேயே அரசியல் ஆர்வம் இருக்கிறது. இந்த மார்ட்டின் மூலமாக தான் திமுகவினுடைய தலைமையில் இவருக்கு பழக்க வழக்கங்கள் இருந்தால் அதன் மூலமாக போனதாகவும் சொல்கிறாங்க. அப்படி இவர் 2011 பயணப்படும் போது பிரசாந்த் கிஷோர், சுனில் இவங்களோடெல்லாம் பயணிக்கும் போது இந்த தேர்தல் வியூகத்தை எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தன்னை ஒரு தேர்தல் அனலிட்டிக்ஸாக தன்னை மாற்றிக்கிறது மட்டும் இல்லாமல் அதையே ஒரு நிறுவனமாக மாற்றி இன்றைக்கி வாய்ஸ் ஆஃப் காமன்றதை பண்ணிகிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட அது அவருக்கு ஒரு பெரிய ஒரு சக்ஸஸை இது வரைக்கும் கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் இதற்கு பிறகு இன்றைக்கி வந்து அவரை வந்து 6 மாத காலம் இடைநீக்கம் செய்திருக்காங்க விசிகாவில். அந்த 6 மாதத்துக்கு பிறகு அவர் கட்சிக்கு திரும்பி அதே போல் கட்சி பணியாற்றுவாரா, இல்லை இப்போ சமீபத்தில் இருந்த மாதிரி தலைமைக்கும் தனக்குமான முரணான கருத்துக்களையே வெளிப்படுத்தி கூட்டணிக்கும் கட்சிக்கும் சங்கடத்தை ஏற்படுத்துவாரா அப்படிங்கிற இதெல்லாம் வந்து ஒரு $1 மில்லியன் கொஸ்டினாக தான் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இவர் பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு பார்த்தா என்னவா இருக்குது அப்படின்னா சில விஷயங்கள் ஒத்து போகுது. அப்படி இவர் பண்ணக்கூடிய செயல்லாம் யார் கூட ஒத்து போகுதுன்னா பிரசாந்த் கிஷோர் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே இவர் பண்ணுறதுக்கும் அவர் பண்ணுறதுக்கும் ஆனதை ஒத்து போகிறத வந்து பார்க்கலாம். எப்படின்னா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தான் முதல்ல இந்த தேர்தல் வியூக செயற்பாட்டு விஷயம் நம்ம சொல்லக்கூடிய இந்த சோஷியல் இன்ஜினியரிங் பண்ணக்கூடிய விஷயத்தை வந்து முதல்ல பண்ணுறது அப்படின்னா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பிஜேபிக்கு செய்கிறார். 2012ஆம் ஆண்டு குஜராத் சட்டமன்ற தேர்தலுக்கு மோடி அவர்களுக்காக வேலை செய்கிறார். அங்கே மிகப்பெரிய வெற்றியை வந்து அது வந்து கொடுக்குது அவங்களுக்கு. 2014 லோக்சபா தேர்தலையும் இந்திய அளவில் ஒரு மோடி அலையை கிரியேட் பண்ணுறதுக்கு பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது முக்கியன்றதை நாடே உணர்ந்துச்சு, இல்லை நாட்டுக்கே அதை தெரியப்படுத்தினாங்க அப்படின்றத சொல்லலாம். ஸோ பிரசாந்த் கிஷோர் தான் அந்த மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கு வந்து காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம் ஏற்பட்டுச்சு. அதில் உண்மையும் இருக்க தான் செய்யுது. ஆனால் அதே பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கு பாஜக கூட மனக்கசப்பு வர செய்து அவங்களுக்குள்ள மன வருத்தங்கள், கருத்து வேறுபாடுகள் வந்து அந்த பாஜகவை நான் தோற்கடிப்பேன் அப்படின்னு அவர் வந்து சபதம் எடுக்கிறாரு. அப்படி அவர் வந்து பாஜகவுக்கு எதிராக சில வேலைகளை செய்யறதுக்காக என்னென்னமோ முயற்சி பண்ணார். அப்படி தான் ஐபேக்லாம் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் பீகாரில் வந்து அவர் நிதிஷ்குமாருடைய ஐக்கிய ஜனதா தளத்தில் துணைத் தலைவராக அவருக்கு பதவி கொடுக்குறாங்க. அங்கே பயணிக்கிறாரு. அங்கே ஒரு முட்டல் மோதல் வந்து அந்த கட்சியிலிருந்து விலகுறாரு, இல்லை நீக்கப்படுறாரு. அதற்கு பிறகு ஜன் சுராஜ் அப்படின்ற ஒரு தனி கட்சியை வந்து அவர் தொடங்குறாரு. அந்த கட்சி தேர்தலில் என்ன மாதிரியான முடிவை எட்டுச்சுது அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அது மிகப்பெரிய ஒரு தோல்வியை தான் அவருக்கு வந்து கொடுத்துச்சுது. இப்போ இதை பார்க்கும்போது எப்படி பாஜக கூட ஆரம்பத்தில் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பயணித்து தன்னால தான் பாஜக அந்த வெற்றியை பெற்றது அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை அவர் கட்டமைச்சுக்கிட்டாரோ, இல்லை அதில் ஒரு உண்மை இருந்துச்சுதோ, ஆனால் அதே பாஜக கூட வேறுபட்டு அந்த பாஜகவுக்கு எதிராக அவர் இறங்கினாரோ, அப்புறம் அந்த பாஜகவிலிருந்து விலகி இன்னொரு கட்சிக்கு போய் அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு ஒரு புது கட்சிக்கு தொடங்கினாரோ, அதே போல தான் நம்ம ஆதவ் அர்ஜுனா அவர்களையும் பார்த்தோம் அப்படின்னா திமுகவுக்கு 2011 பணியாற்றுறேன் அப்படின்னு சொல்லி அதே திமுக கிட்ட முரண்பட்டு இன்னொரு கட்சிக்கு போய் அந்த கட்சியிலிருந்தும் இப்போ இடைக்காலமாக நீக்கப்படுறார். நாளைக்கு நிரந்தரமாக கூட நீக்கப்படலாம், இல்லை அவரே விலகலாம். அதற்கான சூழல் தெரியுது இப்போவே. அப்படி தெரியும் போது பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஜன் சுராஜ் அப்படின்ற ஒரு கட்சியை ஆரம்பிச்சார். இவர் ஒன்று கட்சியை ஆரம்பிக்கலாம், இல்லை ஏற்கனவே ஒரு தவெக தமிழக வெற்றி கழகம் நடிகர் விஜய் அவர்களுடைய கட்சி இருக்குது. அவர் அன்னைக்கு பேசும்போது விஜய்க்கும் சில அறிவுரைகளை தான் அவர் அந்த மேடையிலே வந்து சொல்கிறாரு. களத்துக்கு வரணும், வேங்கைவயல் மாதிரியான இடத்துக்கு வரணும், இந்த மாதிரி பிரச்சாரத்தை கட்டமைக்கணும் அப்படின்ற விஷயத்தை அவர் பேசுறது மூலமாக இன்னும் எளிதாக விஜய் அவர்களுடைய கட்சிக்கு போனால் இங்கே விசிகாவை நம்ம பின்னாடி இருந்து இயக்கிறது ரொம்ப சுலபமாக இல்லை, இல்லை இயக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் அவரே முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை தலைமைக்கும் கூறி அந்த கட்சியிலிருந்து ஒன்று தன்னை நீக்கலாம், இல்லை அப்படி அதை காரணமாக வச்சு விலகலாம்னு சொல்லி கூட ஒரு ஸ்ட்ராட்டஜியாக பண்ணலான்னு கூட சிலர் சொல்கிறாங்க. அப்படி வரும்போது தவெகவில் போனால் ஈஸியாக இருக்கும் விஜய் அவர்களை இயக்கிறது அப்படின்னு அவர் நினைக்கலாம். ஏன்னா அங்கே விஜய்க்கு பிறகு அடுத்த கட்ட தலைவர்களாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தா புஸ்ஸி ஆனந்த் மட்டும்தான் அங்கே இருக்கிறாங்க. ஸோ அதனால அந்த கட்சிக்கு போகும்போது தனக்கு ஒரு சாதகமான சூழல் அமையும் அப்படின்றத கூட அவர் வந்து ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்கலாம். ஏன்னா பிரசாந்த் கிஷோர் எந்த இடத்துல மிஸ் பண்ணாரோ அதை நம்ம மிஸ் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா நமக்கு தேர்தலில் ஒரு அனலிட்டிக்ஸாக மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு பங்கேற்பாளராகவும் இருந்து அந்த தேர்தல் வெற்றியை சுவைக்கலாம் அப்படின்றத வந்து மாட்டினுடைய மருமகனான ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கணக்கு போட்டிருக்கலாம் அப்படிங்கிறது தான் பல்வேறு அரசியல் விமர்சகர்களுடைய கருத்துக்களாக இங்கே இருக்குது. இதுவரைக்கும் அவர் கட்சியிலிருந்து விலகி இருந்தாலும் திருமாவளவன் குறித்து அவர் எங்கேயும் வந்து தவறான ஒரு கருத்தை சொல்லல. அவரை தான் தலைவராகவும் சொல்லி இன்னைக்கு ட்வீட் போட்ட வரைக்கும் பாரதியாருடைய பிறந்தநாளுக்கு ட்வீட் போட்டது வரைக்கும் வீழ்வேன் என்று நினைத்தாயன்னு சொல்லி திருமாவளவனுடைய கவிதை வரிகள் எல்லாம் போட்டு இப்படி தான் ட்வீட் பண்ணிட்டு இருக்காரு. அதிகாரத்தை அடைவோம் அப்படின்றத நோக்கி பண்ணுறாரு. அது விசிகாவில் இருந்து அந்த வேலையை செய்வாரா, இல்லை விசிகாவிலிருந்து விலகி தாவைக்கால இருந்து செய்வாரா, இல்லை பிரசாந்த் கிஷோர் மாதிரி தனி கட்சி கட்டமைச்சு அதை பண்ண போகிறாரா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியாக இருக்குது. எது எப்படியோ, ஆனால் ஒரு வேலையை அவர் தொடங்கியிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் ஆதவ் அர்ஜுனா யார் அப்படின்னு கேட்டவங்க சிலர் எல்லலாக கேட்டிருக்கலாம், சிலர் பகடியாக கேட்டிருக்கலாம், சிலர் சீரியஸாகவே தெரியாதவங்களும் இருக்காங்க தானே, கேட்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கி ஆதவ் அர்ஜுனா அப்படின்ற பேர் வந்து இன்றைக்கி வந்து ஒரு விவாத பொருளாக மாறி இருக்குது. அது அவருக்கு நன்மையும் கொடுக்கலாம், வேறு மாதிரியான விளைவுகளை கூட அவருக்கு கொடுக்கலாம். ஆனால் அந்த வேலையை அவர் வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காருன்னு வந்து பார்க்குறோம். ஸோ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பற்றி இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்த்துருப்போம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நீங்கள் ஆதவ் அர்ஜுனா பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஆதவ் அர்ஜுனாவுடைய அரசியல் என்னவா பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம்.